அன்னை தெரேசாவின் மிஷனரிஸ் சேரிட்டிஸ் அமைப்பை சேர்ந்தவர்கள் கன்னியாஸ்திரி ரோசலா மற்றும் ஆன் பிரிடா. இவர்கள் இருவரும் மிசோரம் மாநிலத்தின் தலைநகரான ஆய்சால் பகுதியை சேர்ந்தவர்கள். தற்போது உக்ரைனில் ஒரு பக்கம் போர், மற்றொரு பக்கம் உணவு பற்றாக்குறை மத்தியிலும் தலைநகர் கீவில் வீடற்ற 37 உக்ரேனியர்களையும் ஒரு கேரள மாணவியும் கரிசனையுடன் கவனித்துக் கொண்டு மக்கள் சேவை ஆற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த இரண்டு கன்னியாஸ்திரிகளை அங்கிருந்து ஒரு பாதுகாப்பான இடத்துக்கு செல்லுமாறு அறிவுறுத்தப்பட்ட போதும் இருவரும் அதை ஏற்க மறுத்து, நாங்கள் உக்ரைனை விட்டு வெளியேற மாட்டோம் என்றும் எல்லா காலங்களிலும் தேவைப்படுவோருக்கும் வீடற்றவர்களுக்கும் சேவை செய்வதே எங்களது முதன்மை கடமைகளில் ஒன்றாகும் என்று கூறிவிட்டனர். அவர்களை பற்றி கவலைப்பட வேண்டாம் என்றும் போரினால் எத்தனை கஷ்டங்களையும் அனுபவித்தாலும் மகிழ்ச்சியாக இருப்பதாகவும் கன்னியாஸ்திரி ஆன்பிரிடா தொலைபேசி மூலம் கூறியதாக மிசோரமில் உள்ள அவரது சகோதரர் ராபர்ட் தெரிவித்திருக்கிறார். மேலும் அவர்கள் பாதுகாப்பாக இருப்பதாகவும் உணவு பற்றாக்குறையின் விளிம்பில் உள்ளதாகவும் தற்போது இருக்கிற தகவல். இந்த இரு கன்னியாஸ்திரிகளுடன் வேறு நாடுகளை சேர்ந்த 3 கன்னியாஸ்திரிகளும் இணைந்து குண்டுவெடிப்புகள், துப்பாக்கிச் சூடுகள், ஏவுகணை வீச்சுகள் மத்தியிலும் மனிதநேய சேவையாற்றி வருவது அத்தனை மக்களையும் நெகிழ வைத்துள்ளது.